ஃப்ரெண்ட்ஸ், Indian Overseas வங்கியில் தான் வந்து உங்களுக்கு ஒரு நிரந்தரமான வேலைவாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. ஏதோ ஒரு டிகிரி முடிச்சிருந்தாலே இதுக்கு எலிஜிபிள் தான். Freshers நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ மொத்த வேகன்சி வந்து இரநூத்தறுபது வேகன்சியோட கொடுத்துருக்காங்க. சேலரின்னு பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஸ்டார்டிங்கே வந்து எழுபதாயிரம் ரூபாய் வந்து வரும். ஸோ தமிழ் வந்து கட்டாயமாக உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். லாஸ்ட் டேட் வந்து பாருங்கள், தேர்ட்டி ஒன் மேக்குள்ளார நீங்கள் ஆன்லைனில் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ இப்போ அந்த வேலைக்கான நோட்டிஃபிகேஷன் டீட்டெயில்ஸ் நம்ம பார்க்கலாம். ஸோ கைஸ், இதுதான் வந்து பாருங்கள் உங்களுக்கு official notification. So Indian Overseas பேங்க்கில் தான் வந்து பாருங்கள் உங்களுக்கு இந்த வேலை வாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. லோக்கல் பேங்க் ஆஃபீஸர் லெவலில் உங்களுக்கான போஸ்டிங்ஸ் வந்திருக்கு. ஸோ மொத்த வேகன்சி வந்து உங்களுக்கு நானூறு வேகன்சி கொடுத்துருக்காங்க. அதில் வந்து பாருங்கள் நம்ம தமிழ்நாட்டுக்கு மட்டும் இரநூத்தறுபது வேகன்சி இருக்குது. அதில் மீதி இருக்கிற ஸ்டேட்டுக்கு வந்து உங்களுக்கு வேகன்சி கொடுத்துருக்காங்க. நம்ம வந்து தமிழ்நாட்டு இதுக்கு தான் அப்ளை பண்ண போகிறோம். அதனால் உங்களுக்கு இரநூத்தறுபது வேகன்சி வந்து நம்ம தமிழ்நாட்டுக்கு இருக்குது. ஸோ இதில் வேகன்சி எல்லாமே கம்யூனிட்டி வைஸாக வந்து பிரித்து கொடுத்துருக்காங்க, செக் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி வந்து பாருங்கள், மேண்டரியாக வந்து லாங்குவேஜ் ப்ரொஃபிஷியன்சி உங்களுக்கு தமிழ் வந்து கட்டாயமாக உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ அதே மாதிரி உங்களுக்கு டேட் கொடுத்துருக்காங்க பாருங்கள். லாஸ்ட் டேட் வந்து தேர்ட்டி ஒன் மா மேக்குள்ளார நீங்கள் வந்து ஆன்லைனில் வந்து நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ இதில் வந்து பாருங்கள், உங்களுக்கு எலிஜிபிலிட்டியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்து ஏதோ ஒரு டிகிரி நீங்கள் முடிச்சிருந்தாலே எலிஜிபிள் தான். இந்தியன் சிட்டிசனாக இருக்கிறவங்க எல்லாருமே நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். எனி டிகிரி எனி டிசிப்ளினில் நீங்கள் முடிச்சவங்க அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ இதில் ஏஜை பொறுத்த வரைக்கும் minimum twenty maximum thirty years வரைக்கும் நீங்கள் வந்து எலிஜிபிள். இது இல்லாமல் எஸ்சி எஸ்டியில் வரீங்கன்னா ஃபைவ் இயர்ஸ் வரைக்கும் உங்களுக்கு ஏஜ்லேருந்து ரிலாக்ஷன் இருக்குது. ஓபிசியாக இருந்தால் த்ரீ இயர்ஸ் வரைக்கும் இருக்குது. பிடபிள்டியாக இருந்தால் டென் இயர்ஸ் வரைக்குமே வந்து உங்களுக்கு ஏஜ்லேருந்து உங்களுக்கு வந்து ரிலாக்ஷன் வந்து இருக்குது அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த வேலைக்கு வந்து சேலரியை பொறுத்த வரைக்கும் பாருங்கள், உங்களுக்கு வந்து நாற்பத்தெட்டாயிரத்தி நானூற்றி எண்பது ரூபா வந்து உங்களுக்கான பேசிக் பே வந்து இருக்கும். இது இல்லாமல் அலவன்ஸ்லாம் எக்கச்சக்கமாக வந்து வரும். உங்கள் கைக்கு எழுபதாயிரம் கிட்டக்க உங்களுக்கு சேலரியே வந்து இருக்கும் first month salary. So probation period வந்து பாருங்கள், இதுக்கு வந்து உங்களுக்கு டூ இயர்ஸ் கொடுத்துருக்காங்க. எல்லா கவர்மெண்ட் ஜாப்லையுமே வந்து உங்களுக்கு அந்த ப்ரொபேஷன் பீரியட் வந்து இருக்கும். அதுக்கப்புறம் உங்களுக்கு பர்மனன்ட் ஜாப் தான். ஸோ பாண்ட் அமௌண்ட் கொடுத்துருக்காங்க பற்றில, இந்த பாண்ட் அமௌண்ட்டுங்கிறத வந்து நீங்கள் வந்து ஜாயின் பண்ணி ஒரு மினிமம் வந்து ஒரு த்ரீ இயர்ஸ்னாச்சும் வந்து ஒர்க் பண்ணியிருக்கணும். அப்படி நீங்கள் அந்த த்ரீ இயர்ஸ்க்கு முன்னாடி நீங்கள் வெளியே வரீங்க அப்படின்னா மட்டும்தான் அந்த டூ லேக்ஸ் வந்து நீங்கள் பே பண்ணிவிட்டு வெளியே வரணும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. மற்றபடி வந்து ஸோ நீங்கள் வந்து இனிஷியலாக பே பண்ணணும் அப்படின்னு அவசியம் கிடையாது. ஸோ மினிமம் வந்து ஒரு த்ரீ இயர்ஸ் நீங்கள் ஒர்க் பண்ணியே ஆகணும். அப்படி இல்லைன்னா டூ இயர் டூ லேக்ஸ் வந்து நீங்கள் பே பண்ணிட்டு வர்ற மாதிரி இருக்கும். இது இல்லாமல் டி லீவு ட்ராவல் அலவன்ஸ்லாம் வந்து உங்களுக்கு எக்ஸ்ட்ரா வந்து இருக்கும். செலெக்ஷன் ப்ராசஸை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஆன்லைன் எக்ஸாமினேஷன் அதை ஃபாலோ பண்ணி ஸோ உங்களுக்கு பர்சனல் இன்டர்வியூ வந்து இருக்கும். அந்த லாங்குவேஜ் ப்ரொஃபிஷியன்சி டெஸ்ட் வந்துங்கிறது பார்த்தீங்கன்னா, ஸோ நீங்கள் டென்த்து டுவெல்த்தில் படிச்சிருந்தீங்கன்னா, தமிழ் வந்து ஒரு பாடமாக எடுத்து படிச்சிருந்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து இந்த லாங்குவேஜ் ப்ரொஃபிஷியன்சி டெஸ்ட் வந்து கிடையாது. ஒரே ஒரு ஆன்லைன் எக்ஸாமினேஷன் மட்டும் இருக்கும். அந்த ஆன்லைன் எக்ஸாமினேஷனுக்கான பேட்டர்ன் வந்து பாருங்கள் இங்கே கொடுத்துருக்காங்க. இந்த பேட்டர்ன் படி எக்ஸாம் வந்து இருக்கும். இதை ஃபாலோ பண்ணி உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இன்டர்வியூ வந்து இருக்கும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. மற்றபடி நீங்கள் அந்த லாங்குவேஜ் ப்ரொஃபிஷியன்சி வந்து ஸோ உங்களுக்கு வந்து பாருங்கள் டென்த்து டுவெல்த்தில் வந்து நீங்கள் தமிழ் வந்து நீங்கள் பாடமாக எடுத்து படிச்சவங்களுக்கு வந்து அது கிடையாது அப்படிங்கிறத சொல்லிட்டாங்க. பர்சனல் இன்டர்வியூ மட்டும் உங்களுக்கு வந்து இருக்கும். இதுதான் வந்து உங்களுக்கான final selection. So last date வந்து தேர்ட்டி ஒன் மேக்குள்ளார நீங்கள் வந்து ஆன்லைனில் அப்ளை பண்ணணும். ஐஓபி டாட் இந்த வெப்சைட்டில் போய் நீங்கள் அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும். ஸ்டெப் பை ஸ்டெப்பாக வந்து பாருங்கள், உங்களோட டாக்குமெண்ட்ஸ்லாம் கரெக்டாக ஸ்கேன் பண்ணி நீங்கள் அப்லோட் பண்ணி அப்ளை பண்ணிக்கோங்க. ஃபீஸை பொறுத்த வரைக்கும் எஸ்சி எஸ்டி பிடபிள்டிக்கு நூற்றி எழுபத்தஞ்சு ரூபா, ஜென்ரல் இடபிள்யூஎஸ் ஓபிசியாக இருந்தால் எட்நூற்றம்பது ரூபா ஃபீஸு. அந்த ஃபீஸை நீங்கள் ஆன்லைன் மோட்லேயே நீங்கள் வந்து பே பண்ணிக்கலாம் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. ஸோ மற்றபடி உங்களுக்கு வந்து எக்ஸாம் சென்டர் எல்லாமே வந்து உங்களுக்கு வந்து நம்ம தமிழ்நாட்டில் வந்து உங்களுக்கு நிறைய இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எக்ஸாம் சென்டருமே வந்து இருக்குது.
ஸோ என்னென்ன டாக்குமெண்ட்ஸ்லாம் நீங்கள் ஸ்கேன் பண்ணி அப்லோட் பண்ணணும் அப்படிங்கிறத வந்து பாருங்கள், இங்கே கிளியராக கொடுத்துருக்காங்க. இதை கரெக்டாக ஃபாலோ பண்ணி நீங்கள் வந்து இந்த ஃபைல் சைஸ் படி நீங்கள் கரெக்டாக ஸ்கேன் பண்ணி அப்லோட் பண்ணிக்கோங்க. ஸோ எக்ஸாம் சென்டர் வந்து பாருங்கள், நம்ம தமிழ்நாட்டில் வந்து சென்னை, மதுரை, திருச்சி, ஸோ உங்களுக்கு வந்து திருநெல்வேலி, சேலம், கோயம்புத்தூர், வேலூர், நாமக்கல், ஈரோடு, திருப்பூர் இந்த மாதிரி வந்து ஒரு பல இடங்களில் வந்து பாருங்கள் உங்களுக்கு எக்ஸாம் சென்டர் வந்து இருக்குது. இதில் நீங்கள் நியர்பை இருக்கக்கூடிய சென்டரை சூஸ் பண்ணி எக்ஸாம் அட்டன் பண்ணிக்கோங்க. இதுக்கான லிங்க்ஸ் எல்லாமே வந்து நான் கீழே கொடுக்குறேன். விருப்பமும் தகுதியும் இருக்கிறவங்க அப்ளை பண்ணிக்கோங்க. Thank you friends.